கூகுள் வந்து இந்தியாவில் ஒரு 4-5 இடத்துல டேட்டா சென்டர் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல. ஆனால் இந்த Cloudflare வந்து 17 இடத்துல இந்தியாவில் டேட்டா சென்டர் வச்சிருக்கான். கூகுள் வந்து ஒவ்வொரு டேட்டா சென்டருமே பெரிய லெவலில் வச்சிருக்கான். ஆனால் இவன் அப்படி இல்லை, ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஒரு பொட்டி கடை மாதிரி வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க. அது வந்து பெரிய பஸ் ஸ்டாண்ட், இது வந்து சின்ன பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதோட டேட்டா சென்டர் பெங்களூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது. இந்த டேட்டா சென்டர் சென்னையில் இருக்குன்னு சொன்னல இந்த Cloudflare இது. ஆனால் இது வந்து அவனாக சொந்தமாக வச்சிருக்கான்லாம் கிடையாது. அவன் போய் அதானிக்கோடையோ இல்லை ஏர்டெல் நெக்ஸ்ட்ரா கூடயோ போய் வாடகைக்கு தான் குடியிருக்கான். அதானி டேட்டா சென்டர் சென்னையில் இருக்குல்ல, ஏர்டெல் டேட்டா சென்டர் சென்னையில் இருக்குல்ல, அதோட டேட்டா சென்டரில் ஒரு ரேக்கில் இந்த Cloudflare அப்படிங்கிறவனும் டேட்டா அந்த அவனோட சர்வரை வச்சுருக்கான். இப்போது நான் Cloudflare கிட்ட இணைஞ்சிக்கிறேன், என்னாலலாம் தனியாலாம் CDN போட முடியாது அப்படின்னு சொன்னதுனால Cloudflare கிட்ட anbutv.com கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன் என்னுடைய 1 TB ஃபைலை அவனுடைய டேட்டா சென்டரில், அதாவது அதானிக்கிட்டேயோ ஏர்டெல்கிட்டயோ ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பான்னு சொன்னல, சர்வரை வச்சிருப்பான்னு சொன்னோம்ல, அந்த இடத்துல என்னோட 1 TB ஃபைலை ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவான். இதுக்கு நான் Cloudflareக்கு நான் வந்து காசு கட்டணும். அதே போலவே இந்தியாவில் 17 இடத்துல அவன் டேட்டா சென்டர் வச்சுருக்கான். அந்த 17 இடத்துலையும் என்னுடைய 1 TB hard disk வந்து சேவ் ஆகிருக்கும். யாராச்சும் டெல்லியில் என்ன நம்ம வீடியோ பார்க்குறாங்க, anbutv.com யாராச்சும் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த டெல்லியில் இந்த Cloudflareோட டேட்டா சென்டர் இருக்குல்ல, அங்கிருந்து ஷார்ட்டஸ்ட் பாத்தில் ரூட் ஆகும்.